ராஜன், வீட்டுக்கு வந்தோடனே தூங்காத, யூத் மீட்டிங் போகணும்ல அன்னைக்கு.
எனக்கு தெரியும், நீ போ.
ஏதோ பண்ணு.
Two hours later.
Rajan, ஏழ்ரை ஆயிட்டு எந்தி.
அஞ்சு நிமிஷத்தில் நானே போயிடுவேன், நீ போ.
இப்படியே சொல்லிட்டு இரு.
சொல்லல ஜானு.
ராஜா, சர்ச்சுக்கு போவோம் வா, வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன்.
வா வா, கிளம்பிட்டேன்.
பைபிள் கொண்டு போல.
வேண்டாம் வேண்டாம். என்ன இது, வானத்தில் வித்தியாசமாக கவுண்டவுன் ஓடிட்டுருக்கு, புதுசாக இருக்கே. இது எனக்கு மட்டும்தான் தெரியுதா?
ஏல ஏல பையன் வேலை.
என்ன இன்னைக்கு பார்த்து இவ்வளோ கூட்டம் இருக்குது, இடம் இருக்கா? இந்த இருக்கு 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 இருக்கு.
ஆண்டவருடைய வருகை வந்து எப்போ இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் எல்லாரும் ஆயத்தமாக இருங்க. பரலோக ராஜ்யம் வந்து கண்ணிமைக்கிற நேரத்தில் வரும். ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு எல்லாரும் ஆயத்தமாக இருங்க.
என்ன இது, கவுண்டவுன் குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஏல ராஜா, பைபிள் என்ன கொண்டு வரல?
ஃபோன் இருக்கும்போது பைபிள்லாம் எதுக்குல?
என்ன ஃபோனில் பைபிளா?
ஃபோனில் பைபிள் மட்டும் இல்லை, கீதங்களும் கீர்த்தனைகளும் எல்லாங்களும் இதில் தான் இருக்குது.
அப்படியா, சரி சரி.
சரி வா போவோம்.
ஆ போ.
ஜானு ஜானு எங்கே போனா? நம்ம கூட தானே வந்தான். என்ன பைபிளை கீழே போட்டு போயிட்டான். மனம் திரும்புங்கள், பரலோகராஜன் சமீபத்திருக்கிறதா? ஐயையோ ஏசப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டீங்களோ? இதுக்கு தான் அந்த கவுண்டவுன் வந்துச்சா? ஐயையோ தெரியாமல் போச்சே ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. என்னையும் கூட்டிகிட்டு போங்க ஏசப்பா. கனவாக கண்டோம்,
என்ன போலையா?
ஒரு கனவு கண்டேங்க்கா.
என்ன கனவு?
ப்ரேயர் முடித்த உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஏசப்பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் கோயிலே இருந்தேன்.
இதுக்கு தான் சர்ச்சுக்கு பைபிள் கொண்டு போகணும், ஃபோன் கொண்டு போகக்கூடாது. ஒழுங்காக பைபிள் வச்சு ஜோமனும் பப்ஜி விளாடாமல் இருக்கணும். அப்போ தான் பரலோகத்துக்கு போவேன்.
சொல்லல ஜானு.
ராஜா, என் சர்ச்சுக்கு போவோம் வா, வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன்.
வா வா, கிளம்பிட்டேன். பைபிள் கொண்டா.
இந்தா.
எப்பா.
ஏ அப்பா, Praise the Lord brother.
Praise the Lord.
Praise the Lord.
யாருமே வரல போலையே.
ஆமாம், நீங்கள் தான் முதல்ல வந்திருக்கீங்க.
போடு, நம்ம தான் ஃபஸ்ட்டு போலுக்கு.
நம்ம தான். அந்தபடியே நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார். ஆகையால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.